ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு நவமி. நட்சத்திரம் கிருத்திகை. பிற்பகல் இரண்டு மணி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்ட மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம், சித்திரை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் எட்டு, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அன்பு வெளிப்படக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தி அதிகாரம் என்ற அம்சத்தை கைப்பிடிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாளாக நீண்ட வருடங்களாக புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேர் கிடைக்கும். அதுவும் பெண் குழந்தைகளுக்கான பேர் அதிகமாகவே அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரமங்களே இல்லாத வாழ்க்கையில் சிறப்புகள் வாராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு விடா முயற்சியோடு செயல்பட வேண்டிய நாள். அதாவது விடா முயற்சியோடு செயல்பட்டு வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய நல்ல நாளாக அமையுது. விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அவமானங்கள் விலகக்கூடிய, தோல்விகள் விலகக்கூடிய, வெகுமானங்களும் வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய நல்லதொரு சந்தர்ப்பம் நாடி வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணக்காரனாக வாழ்வதை விட பாக்கியவானாக வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பன்னாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கலையுலகமாக இருந்தாலும் திரையுலகமாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் உங்களுக்கான வாய்ப்புகள், உங்களுக்கான சாதகமான சந்தர்ப்பங்கள் சந்தோஷமாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆண்களுக்கு அழகு உத்தியோகம், அரசனுக்கு அழகு அதிகாரம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சயன கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களால் ஆண்களுக்கு நன்மையும் ஆண்களால் பெண்களுக்கு நன்மையும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஏழாம் இடத்து அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிர்மறையான சிந்தனைகளுக்கு கூட ஏமாற்றமில்லாத ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நன்றாக இருப்பதை விட நலமாக இருப்பதே நல்லது என்பதை புரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க மங்கள மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் இது நாள் வரையில் உங்களுடைய உறுதியான செயல்பாடுகளுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய, மதிப்புகள் கிடைக்கக்கூடிய, சிறப்புகள் கிடைக்கக்கூடிய, மற்றவங்க பார்த்து உங்களுக்கு வந்து வணக்கம் போடக்கூடிய நல்ல நல்ல சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தியத்தில் உண்மை தன்மையையும் தாம்பத்தியத்தில் நன்மை தன்மையும் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அங்கார பகவானை நமஸ்காரம் செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வீரிய ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் உங்களுடைய காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பக்குவமான பேச்சுக்கள் மூலமாக பணவரவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஹோமத்தில் கிடைக்காத நன்மைகள் கூட தியாகத்தில் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க பிரசாத கணபதியை நமஸ்காரம் செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவங்க வல்லமையோடு செயல்பட வேண்டிய நல்ல நாள். அதாவது நீங்கள் எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் நல்லவராக இருந்தால் போதாது, வல்லவராகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரு சூட்சுமத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாய்மையின் மதிப்பையும் தனி மனித தத்துவத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க தர்ம சாஸ்தாவை நமஸ்காரம் செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நல்ல நாள். அதாவது கண்ணுக்கு தெரியாதவங்க மத்தியில் முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய முன்னேற்றமான சூழல் அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாய் சொல்லாத தத்துவத்தை தலைவிதி சொல்லும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க காளிகாம்பாள் தெய்வத்தை கையெடுத்து நமஸ்காரம் செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அரிதான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அரிதான வாய்ப்புகளை விரைவாக சந்திக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காரணமில்லாமல் கருவூலம் இல்லை என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஏழுமலை ஆண்டவரை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் வெறுப்பாக பேசியவங்க கூட உங்களை பற்றி சிறப்பாக பேசக்கூடிய பொறுப்பான நாளாக, உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய நாளாக, உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் ஓரளவு குறையக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாதாரண மனுஷனுக்கும் சந்தோஷம் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க மாரியம்மன் தெய்வத்தை மனதார வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் காணக்கூடிய நல்ல நாள். அதாவது எதிரிகளை கூட நண்பர்களாக்கி கொள்ளக்கூடிய நாளாகவும், அதன் மூலமாக ஏற்றங்களை காணக்கூடிய யதார்த்தமான நாளாகவும், பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு எங்கும் காணாத மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைக்கிற மனிதன் மதிக்கப்படுவான் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க பஞ்சபூத கடவுளை தஞ்சம் கொள்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு உயரங்களை தொடக்கூடிய உன்னதமான நாள். இது நாள் வரையில இந்த நிமிஷத்து வரையில எந்த மாதிரியான துயரங்கள் இருந்தாலும் அந்த துயரங்களை எல்லாம் தாண்டி உயரங்களை தொடக்கூடிய உன்னதமான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. ஏற்கனவே ஒரு சில பேர் உயரத்தில் இருந்தால் கூட உயரத்தில் இருக்கக்கூடிய நீங்க சிகரத்தை தொடக்கூடிய சூழல்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் பஞ்சபூதங்களில் உள்ளது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க நவ தேவதையை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.